புதுச்சேரியில் சிறுமி கொலை செய்யப்பட்ட நிலையில் அப்பகுதி முழுவதும் பொதுமக்கள் நடமாட்டம் குறைந்து அமைதியாக காணப்படுகிறது. புதுச்சேரியில் முத்தியால்பேட்டை பகுதி சோலை நகரை சேர்ந்த 9 வயது சிறுமி கடத்தப்பட்டு பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் புதுச்சேரி மட்டுமின்றி நாட்டையே உலுக்கியுள்ளது. சிறுமி கொலை செய்யப்பட்டதற்கு கண்டனம் தெரிவித்து புதுச்சேரி முழுவதும் மார்ச் 8ஆம் தேதி முழு அடைப்பு போராட்டம் நடைபெற்றது. இதனிடையே கடந்த 6 நாட்களாக முத்தியால்பேட்டை பகுதி முழுவதுமே கலவர பூமியாக இருந்த நிலையில் சிறுமி உயிரிழந்த நிலையில் கண்டுபிடிக்கப்பட்டு பிரேத பரிசோதனைக்கு பின்னர் பெற்றோரிடம் ஒப்படைக்கப்பட்டு அவரது உடல் மார்ச் 6ஆம் தேதி நல்லடக்கம் செய்யப்பட்டது. இந்நிலையில் சிறுமியை காணாமல் பதறிப்போன சோலைநகர் மக்கள் சிறுமியை சடலமாக மீட்டபோது பதறி துடித்து கண்ணீர் விட்டு அழுதனர். அதன் பின்னர் மக்கள் வெள்ளத்தில் சிறுமியின் உடல் நல்லடக்கம் செய்யப்பட்டதை தொடர்ந்து அப்பகுதி முழுவதும் நிசப்தமாகவே காணப்படுகிறது. மேலும் சிறுமி கடத்தப்பட்டு கொலை செய்யப்பட்டதன் எதிரொலியாக அப்பகுதியில் உள்ள மக்கள் தங்கள் குழந்தைகளை தெருவில் விளையாடவிட அச்சம் தெரிவித்து வீட்டுக்குள்ளேயே முடக்கியுள்ளனர். அதேபோல் அப்பகுதிக்கு யாரேனும் புது நபர் வந்தால் அவர்களை கண்டு அச்சப்படுவதும் அப்பகுதி பதற்றமடைவதுமாகவே உள்ளது. இதனிடையே உயிரிழந்த சிறுமியின் பாட்டி சிறுமி குறித்து கண்ணீர் விட்டபடி கூறியதாவது:
இல்லை அங்க வா.
அது கடைக்கு போச்சுல்ல.
எங்கே கடைக்கு?
இதோ ஒரு தீபா கடைக்கு பாருப்பா.
ஆமாம்.
அங்க வந்து ஆன்ச என்னமோ வாங்கிக்கிறானுவப்பா.
ஆ.
ஆன்ச என்னமோ வாங்கிக்கிறானுவோ.
அந்த பையன் எந்த நேரம் அதான் போடும்.
இவ என்னமோ வாங்கிக்கிறா, இவ என்னமோ வாங்க போய்க்கிறா, இட்டுன்னு வந்துக்கிறான்.
ம்.
இவ மிரட்டிக்கிறானுவோ. ஓடியாந்துக்கிறா பாரு, ஓடியாந்து இங்கே ஸ்டிக் ஆயிடுச்சு.
ஆ நீ
இங்கே ஸ்டிக் ஆகுப்பா. இதுக்கு மேலிட்டு கேமரா இல்லையா?
ஆமாம்.
அதுக்கு மேலிட்டு போய் அங்கே வேடிக்கை பார்க்க போய்க்கிட்டு, வேடிக்கை பார்க்க போவா.
இது வாங்கி ஆ.
அங்கே போய் வேடிக்கை பார்த்துன்னு இருக்குப்பா. இட்டுன்னு போயிட்டாங்க. பா ஐஸ்கிரீம் வாங்கி தரேன்னு இட்டுன்னு போயிட்டாங்க. இட்டு எப்பா குழந்தையிலேருந்து பார்த்துருப்பானுப்பா.
ஆமாம்.
இட்டும் போகிறமேன்னு இதுங்களுக்கு தெரியாதா எப்பா? சொல்லு, நீங்களே சொல்லு.
ரொம்ப ஆ.
ரொம்ப கொடுமைப்படுத்திக்கிறானுப்பா. இல்லை கவர் போட்டுக்க, கை குலோஸ் போட்டுக்கிறானுப்பா.
கவுரு போட்டு கட்டி.
கை குலோஸ் போட்டு கவர் போட்டு கட்டிக்கிறானு அந்த கயிறு.
அந்த பையன் மலை.